Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் காவேரியை பற்றி திட்டும்போது நம்ம நிவினுக்கு கோவம் வந்து பேசுகிறாரு. அப்போது உன் பொண்டாட்டியை இப்போ செத்து போன்னு கூட சொன்னேன், அப்போ உனக்கு கோவம் வரலை. ஆனால் எவ்வளோ ஒருத்தி உன்னை துரோகம் பண்ணிட்டு போனவ, அவளை பற்றி பேசினா உனக்கு கோவம் வருது, இதுக்கு என்னடா இந்த உறவுக்கு பேர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம், போயிடலாம் அப்படின்னு நம்ம காவேரி சொல்ல, நம்ம யமுனாவை விட்டுட்டு போகிறதுக்கு வந்திருக்கோம், சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கெல்லாம் இங்கே இடம் கொடுக்கக்கூடாது, உள்ளே வா போகலாம் அப்படின்னு கங்காவும் பாட்டியும் சொன்னதுக்கப்புறம் காவேரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு விளக்கேற்றும் போது யார் வீட்டில் யார் விளக்கேற்றுறதுன்னு சொல்லி அதையும் தடுத்து விட்டுடுறாங்க நிவினோட அம்மா. அது மட்டும் இல்லை, பாலும் பழமும் வச்சுருக்காங்க, அதையும் தட்டி விட்டுடுறாங்க கீழே. எந்த சம்பிரதாயமும் இங்கே நடக்கக்கூடாதுன்னு, இந்த வீட்டில் நான் இருக்கவா வேணாவா அப்படின்னு நிவின் ஒரு கண்டிஷனை போட்டு அதுக்கப்புறம் அதாவது அவங்கள பிளாக்மெயில் பண்ணி தான் உள்ளே வந்த மாதிரி ஆயிடுச்சு. யமுனாவை யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா கண்டிப்பாக நிவின் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் பசுபதி இருந்துட்டு என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் சம்மதிச்சு திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணாங்கன்னு அருவாவை தூக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இது கேவலமான ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்காங்க, எங்கே அந்த பொம்பளை அப்படின்னு சாரதாவை கேவலமாக பேசுகிறாங்க. உடனே நிவினுக்கு கோவம் வந்து கழுத்தை பிடிச்சி கேட்குறாரு, உன்னால தான் என் வாழ்க்கை இந்த நிலைமைக்கு வந்து நிற்குது, நீயும் என் அம்மாவும் தான் என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க, ஏதாவது பேசுனீங்கன்னா நான் வெட்டி போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி வெளியே துரத்துறாங்க. ராகினி கோவம் வந்து என் அப்பா சட்டையை நிவின் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா அது காரணம் நீதாண்டி அப்படின்னு யமுனாவை போய் ஓங்கி பலார்னு அரைஞ்சிடுறாங்க. நிவின் வந்து நிறுத்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த கலவரம் எங்கே போய் முடிய போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.